உன்னதமும் மகிமையும் நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தருடைய இரக்கத்தினாலும் நன்மைகளினாலும் ஒவ்வொருவரை நிறைத்து கர்த்தர் ஜெயமாய் நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் பதினாறாவது அதிகாரம் அறுபத்தி இரண்டாவது வசனம். உன்னோடே என் உடன்படிக்கையை பண்ணி ஏற்படுத்துவேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிவாய் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் முழு ஜனங்களையும் ஒரே ஒரு நபரிடத்தில் பேசுவதைப் போல ஆண்டவர் ஆமீன் பேச உரிமையோடு கூட பேசுவதை காண முடிகிறது. அவர்களுடைய ஆமென் தட தவறான நடக்கையை கண்டித்த கர்த்தர் அந்த அவர்கள் அந்த இடத்திலிருந்து அந்த கர்த்தருடைய கண்டிதத்தின் சத்தத்தை கேட்டு தங்கள் வழிகளை சீராக்கி கொள்ளும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தான், உன்னோடு என் உடன்படிக்கையை உடன்படிக்கையை பண்ணி ஏற்படுத்துவேன். ஒரு முரண்பாடான வார்த்தையைப் போல நமக்கு அது தோன்றும். ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். ஏற்கனவே ஒரு உடன்படிக்கை நான் பண்ணி இருக்கிறேன், அந்த உடன்படிக்கையை நீ தகர்த்து போட்டிருக்கிறாய், மறுபடியும் அந்த உடன்படிக்கையை நான் அதை ஏற்படுத்த அதை உடன்படிக்கை பண்ண போகிறேன் அப்படி என்று சொல்லி அந்த தகர்ந்த உடன்படிக்கையை புதுப்பித்து ஒரு புது உடன்படிக்கையை அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு பண்ணுகிறதையும், அது மட்டுமல்ல ஏற்படுத்துவேன் என்று சொல்லுகிறது. ஏற்கனவே எந்த ஸ்தானத்தை நீ இழந்தாயோ, எந்த நன்மைகளையும் எந்த அந்த சுக வாழ்வையும் நீ இழந்தாயோ அந்த ஸ்தானத்திலே உன்னை நான் கொண்டு போய் வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு நமக்கும் தேவன் இந்த வார்த்தையை இவ்விதமாய் சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய வழிகளிலே நடந்து தேவ ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ளத்தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். பல நேரங்களிலே நாம் அவருடைய அந்த உன்னதமான உடன்படிக்கைக்கு எதிரான காரியங்களை செய்து உடன்படியை தகர்த்து விடும் பொழுது நாம் ஏற்கனவே கர்த்தரால் உயர்த்தப்பட்டிருந்த அல்லது கர்த்தரால் மகிமைப்படுத்தப்பட்டிருந்த வாழ்வை இழந்து மறுபடியும் கீழான நிலைமைக்கு வர அது ஏதுவாய் மாறிவிடும். நான் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னுடைய கண்டிதத்தின் வார்த்தைகளை கேட்டு பொல்லாத வழிகளை நீ விட்டு அப்படி உன்னை மனம் திரும்ப ஒப்பு கொடுக்கும் பொழுது எந்த உடன்படிக்கையை தகர்த்தாயோ அதை மறுபடியும் உன்னோடு கூட நான் உடன்படிக்கை பண்ணுவேன்.
இன்னும் சொல்லுகிறார், அது மட்டுமல்ல, எந்த ஸ்தானத்தை நீ இழந்தாயோ, எந்த ஸ்தானத்திலிருந்து கீழே வந்தாயோ, அந்த ஸ்தானத்தில் மறுபடியும் ஆமேன் நான் உன்னை ஏற்படுத்துவேன். அந்த ஸ்தானத்தில் ஒருவேளை வேற நபரை வைக்கிறது போல உனக்கு தோணலாம், இல்லை, அந்த ஸ்தானத்தில் உன்னைத்தான் வைப்பேன், உன்னை ஏற்படுத்துவேன். அதற்கு நான் எந்த காரியங்களையும் எந்த கிரியைகளையும் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் அந்த இஸ்ரவேலுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆம், நமக்கும் அப்படிப்பட்ட வாக்குகளை தருகிறார். ஆனபடினாலே தேவன் நம்மோடு புது உடன்படிக்கை பண்ணி தேவனுடைய உன்னதமான ஸ்தானத்திலே நம்மை ஏற்படுத்தப்பட ஆண்டவராகிய தேவனுடைய கண்டிதத்தின் வார்த்தைகளுக்கு நேராய் திரும்புவோம். கர்த்ததாமே நம்மை நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, எங்கள் வாழ்க்கையில இஸ்ரவேல் ஜனங்களை உணர்த்துவித்தது போல உணர்த்துவிக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் எங்கள் கிரியைகளை குறித்ததான கண்டிதங்களை உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறீங்க. நாங்கள் அதை கேட்டு திரும்பும் பொழுது ஆண்டவரே, தகர்த்து போட்ட உடன்படிக்கையை நீர் மறுபடியும் புதிதாக்கி உடன்படிக்கை பண்ணி, அது மட்டுமல்ல, அந்த உடன்படிக்கையை தகர்த்து வாழ்ந்த அந்த வாழ்க்கையினாலே அடைந்த நஷ்டங்களும் அடைந்த கீழான நிலைமைகளும் அடைந்த வேதனைகளும் கண்ணீரும் துக்கமும் அவைகளிலிருந்து எங்களை விடுவித்து மறுபடி உன்னதமான மகிழ்ச்சியான சமாதானமான ஆசீர்வாதமான ஸ்தானத்திலே ஏற்படுத்தி மகிமைப்படுத்துகிற தேவன் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். எங்கள் வழியை செவ்வையாக்கி புது உடன்படிக்கைக்கு நேராய் திரும்பி மறுபடியும் கர்த்தருடைய உன்னதமான ஆசீர்வாதமான பாக்கியத்தை அடைய கர்த்தருடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். நீரே மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.